Hi friends, welcome to my channel Last Bench voice over. நான் உங்கள் சகி. ஹீரோட அம்மா தங்கச்சியை கூட்டிகிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. உடனே தங்கச்சியோ கையை தட்டி விட்டு, நான்லாம் அங்கே வந்து மேக்ஸ் படிக்க மாட்டேன், அண்ணா என்னை சுத்தமாக கண்டுக்கவே மாட்டேங்கிறான். அது மட்டும் இல்லாமல் எப்போ பாரு அவன் ஜியாங்கே தான் பார்த்துட்டு இருக்காங்க, ஜியாங்கை மட்டும்தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் போனால் அவன் என் கூட சரியாகவே பேசவே மாட்டேங்கிறான். நம்ம திரும்பவும் சிங்கப்பூருக்கே போயிடலாமா அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை சொல்லுது. உடனே அம்மாவோ, அண்ணாக்கு உன் மேலே பாசம்லாம் இல்லாமல்லாம் இல்லை, இருக்கு, எல்லாமே மனசுக்குள்ள வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தனித்தனியாக இருந்தீங்க அப்படின்னா எப்படி பாசம் வரும்? ஒன்றா அடிக்கடி இந்த மாதிரி மீட் பண்ணிக்கிட்டா தானே பாசம் வரும், உன் மேலே கொஞ்சம் அட்டாச்சாக இருப்பான். அது மட்டும் இல்லாமல் நீ நினைக்கிற மாதிரி நம்ம திரும்பவும் சிங்கப்பூருக்கே போயிடலாம், ஆனால் நியூ இயருக்கு அப்புறம் தான் போக முடியும். இங்கே அண்ணா கூட சேர்ந்து நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கோ, அதெல்லாம் உன் ஃப்ரெண்டு கிட்ட போய் காமி அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைய சமாதானப்படுத்துகிறாங்க ஹீரோவோட அம்மா. தங்கச்சி டேபிளில் உட்காந்து அப்படியே புக்கை பார்த்துட்டு இருக்கா. உடனே நம்ம ஹீரோவோ என்ன அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான். இல்லை எனக்கு இந்த செம்ம புரியல அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறா. வா நான் சொல்லித்தரேன்னு சொல்லி கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு அவன் அப்படியே சொல்லி கொடுக்குறான். செம்ம அப்படியே சொல்லி கொடுத்துட்டு அப்படியே கழுத்தை பார்க்குறா, அவளுக்கு தழும்பு இருக்கு. உடனே அம்மாவோ, இதே மாதிரி மழை இடி இடிச்சது, அந்த நாளை என்னால் இப்போ வரைக்கும் மறக்க முடியாது. ஆனால் அதுலேருந்து இப்போ வெளியில் வந்துட்டேன், உனக்கான தங்கச்சி இதோ இங்கே இருக்கா பாரு, இவ தான் நம்ம பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ண போறா அப்படின்ற மாதிரி அம்மா சொல்றாங்க. உடனே தங்கச்சி, அம்மா நீங்க எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறா. ஒன்னும் இல்லம்மான்னு சொல்லி அப்படியே டைவர்ட் பண்றாங்க. ஹீரோயின் இதை அப்படியே ஒளிஞ்சிருந்து பாக்குறா. இவங்க என்ன இன்னும் கிளம்பாம இருக்காங்க, இவங்க எதுக்கு அடிக்கடி இங்க வந்து தொல்லை பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த காயை பிடிச்சி அப்படியே முறுக்கிட்டு இருக்கா. ஜிகேயோ வா முதல்ல உள்ள போலாம்னு சொல்லி கூட்டிட்டு போறான். ஜியாங் அப்படியே ஸ்கூல்ல அப்படியே உட்காந்துட்டு இருக்கா. ஃப்ரெண்டுக்காரியும் பக்கத்துல வரா. என்ன ஒரு மாதிரி இருக்க, வயிறு எதுவும் வலிக்குது அப்படின்ற மாதிரி அவ கேக்குறா. அதுக்கு ஜியாங்கோ, இல்ல இல்ல ஹீரோவோட தங்கச்சி வந்தா அவளை பத்தி தான் நினைச்சு ரொம்ப டென்ஷனா இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. சரி அதெல்லாம் விடு, ஜிகேக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இவ கேக்குறா. உடனே நம்ம ஹீரோயினியும், அவனுக்கு என்ன பிடிக்கும், பன்னு பிடிக்கும், எங்க ரெஸ்டாரண்ட்ல நூடுல்ஸ் சிக்கன் கிரேவி அந்த மாதிரி இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. ஃப்ரெண்டுக்காரியும், இல்ல இல்ல சாப்பிட்றத தவிர வேற ஏதாவது பிடிக்குமா அப்படின்ற மாதிரி அவ கேட்டுட்டு இருக்கா. ஆமா இதெல்லாம் நீ எதுக்கு கேக்குற அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினி கேக்குறா. இல்ல ஜிகேக்கு பிறந்த நாள் வருது இல்ல, அதுக்கு தான் கிஃப்ட் பண்ணலாம், அதுக்கு தான் கேக்குறேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்லி சமாளிக்கிறா. அட ஆமால்ல நானே மறந்து போயிட்டேன் அப்படின்ற மாதிரி இவ சொல்றா. ஜிகேயும் அப்பாவும் அப்படியே சமையல்ல, அதாவது கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்துடுறான். உன்னோட ஆன்ட்டி உன்னை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க, முதல்ல போய் அவங்கள கவனி அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இவன் அப்படியே சமைக்க ஆரம்பிக்கிறான். அப்பாவோ ஆமா அவங்களுக்கு ஃப்ரூட் கொண்டு போய் கொடுப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இவனும் ஃப்ரூட் எடுத்துட்டு போய் ஒரு டேபிள்ல வைக்கிறான். உடனே ஜிகேயு, அதாவது ஜியாங், அதை எடுத்து வேகமா சாப்பிட்றா. என்ன நீ அழுக்கு கையோட எடுத்து சாப்பிட்ற, கை கழுவிட்டு சாப்பிட மாட்டியா அப்படின்ற மாதிரி ஜியாங் திட்டுறான். ஆண்டியே உடனே அவனை அடிக்கிறாங்க. ஏன்டா இப்படி பேசிட்ட அப்படின்ற மாதிரி. நான் நார்மலாக தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். சரி சரி வான்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிட்டு போய் அந்த ஆண்டி ஜிகே கிட்ட பேசுறாங்க. ஜியாங் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அவனும் பிடிச்சிருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? பின்ன அவகிட்ட இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க, நீ இருக்கிறது அவங்களோட வீடு, அவங்க தான் உன்னை படிக்க வைக்கிறாங்க, ஒட்டுமொத்த செலவு எல்லாத்தையும் அவங்க தான் உன்னை பாத்துக்கிறாங்க. ஹீரோவோட அப்பா அவங்களுக்கு காசு தந்துடுறாரு. ஆனா நம்மளால தான் எதுவுமே கொடுக்க முடியல. ஒருத்தவங்க நமக்கு செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழ் பணிஞ்சு அடி பணிஞ்சு நடக்கணும், புரியுதா அப்படின்ற மாதிரி அந்த ஆண்டி சொல்லுது. இவனும் ஆ சரி அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். ஹீரோட அப்பா அப்படியே டோரை தட்டுறாரு. இவங்க பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் இவர் கேட்டுறாரு. எல்லாம் ஒன்னா உட்காந்து அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆண்டியோ இருங்க நான் பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ட்ரிங்க்ஸ் எடுத்து ஊத்துறா. ஹீரோயினோட அப்பாவுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாகுது. ஜிகேயை பார்த்து அந்த ஆண்டி என்னடா நின்று உட்காந்துட்டு இருக்க, இவர் உனக்காக எவ்வளவு எல்லாம் பண்ணியிருக்காரு, இவருக்காக நன்றி சொல்ல மாட்டியா அப்படின்ற மாதிரி அவனை எழுப்பி பேச சொல்றாங்க. அவனும் நீங்க பண்ணது எல்லாத்துக்கும் ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா இவன் மூணாவது மனுஷன் மாதிரி இவனை பார்க்கவே இல்லையே, இவங்கெல்லாம் நடந்துக்கிறத பார்த்தா அவருக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஜியாங் சொல்றான், ஆமா ஜிகேக்கு எங்க கிஃப்ட் அப்படின்ற மாதிரி ஹீரோட அப்பா பார்த்து கேட்க ஹீரோட அப்பாவும் ரெட் கலர் பவுச்சில் பணத்தை கொடுக்குறாரு, கிஃப்டா வச்சுக்கப்பா அப்படின்ற மாதிரி. உடனே இதை ஜியாங் வாங்கிடுறான். ஜிகியோ இது என்னோட பரிசு குடுடி அப்படின்னு சொல்லிட்டு இவன் வாங்கிக்கிறான். அந்த குழந்தைங்க எல்லாமே நார்மலா பேசிட்டு இருக்குது. அந்த ஆண்டி எல்லாம் பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அப்பா ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அப்படியே பேச ஆரம்பிக்கிறாரு. ஹீரோவோட அம்மா அவனை விட்டுட்டு போகும்போது அவன் தனிமையில ரொம்ப ஃபீல் பண்ணான். அவனுக்கு ஜியாங்கோட வயசு தான். ஹீரோவோட அம்மா ஹீரோவை அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. அதுலேருந்து அவனை மீட்டு கொண்டுட்டு வரதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அவனை என் பிள்ளையாவே தான் நினச்சி வளர்த்தேன். ஜிகேயு நீ இதோ இங்கே இருக்காங்க பாரு, இந்த ஆண்டி உன்னை அடிச்சாங்க, இங்கே வரவே கூடாதுன்னு. நான் உனக்காக நின்று சப்போர்ட் பண்ணி உன்னை அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். உங்கள் ரெண்டு பேரும் என் பிள்ளையா தான் பார்த்தேன். ஆனால் நீங்கள் என்னோட ரத்தமே கிடையாது. இருந்தாலும் உங்கள் 3 பேர்த்தையும் நான் ஒரே மாதிரி தான் வளர்க்க ஆரம்பித்தேன். மற்றவங்க 1000 சொல்லலாம் பணத்துக்காக தான் நான் பண்ணுறேன்னு, ஆனால் அது அப்படி இல்லை. நீங்கள் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம். நீங்கள் நல்ல குழந்தைங்க. நீங்கள் கிடைக்கிறதுக்கு நான் கடவுள்கிட்ட எவ்வளோ ப்ரே பண்ணியிருக்கேன் தெரியுமா? அதாவது நன்றி சொல்லியிருக்கேன் தெரியுமா? ஹீரோட அப்பா இருந்துட்டு அது உங்கள் குழந்தை தான்டா, ஏன்டா அப்படி பேசுற அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே அப்பாவை கோவப்பட்டுட்டு நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் அவங்க என்னோட குழந்தைங்க தான், அவங்களுக்குள்ள எந்த ஒரு வேற்றுமையும் நான் பார்த்ததே கிடையாது, அந்த அளவு நல்லா வளர்த்துருக்கேன். நீ பேசினது எல்லாத்தையும் நான் கேட்டேன். அந்த ஆண்டியை பார்த்து பேசுறாரு. இந்த மாதிரி பேசின அப்படின்னா அவன் என்ன மூணாவது மனுஷனா தான் பார்ப்பான். இவ்வளோ தூரம் நான் அவனை கஷ்டப்பட்டு வளர்த்ததுல எந்த பிரயோஜனமே இல்லை அப்படின்ற மாதிரி அப்பா ஃபீல் பண்ணி சொல்றாரு. சரி சரி வாங்க, ட்ரிங்க்ஸ் அதிகமாயிடுச்சு, அப்பா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போலாம்னு சொல்லிட்டு ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க. ஆண்டியோ தான் தப்பா அவங்க என்ன தப்பு பண்ண அப்படின்றத யோசிக்கிறாங்க. அப்பாவை படுக்க வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் அப்படியே வெளியில வந்துடுறாங்க. அப்பா அப்படியே கண்ணு முழிச்சு ஜிகி இவர் எப்படி வளர்த்தாரு அப்படின்றத அப்படியே நினைச்சு பாக்குறாரு. ஜிகியோட அம்மா ஹீரோயினோட அப்பா கிட்ட விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாட்டி வீட்டுக்கு நம்ம ஜிகியு போறான். அவனை பாக்குறதுக்காக நம்ம ஹீரோ ஹீரோயினி அவங்க அப்பா 3 பேரும் போறாங்க. ஜிகியு வர்றதை பார்த்துட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினி அப்படியே ஓடி போய் அவனை போய் பாக்குறாங்க. அப்பா வர்றதை பார்த்த உடனே ஜிகியு அப்பா அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். அவன் முதுகுல ஒரு கூடை மாதிரி இருக்கு, அழுக்கு ட்ரெஸ், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க அப்பாவுக்கு ஒரு மாதிரி, அதாவது ஹீரோவோட அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஆயிருது. இப்படி கஷ்டப்படுறானே பையன் அப்படின்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாரு. அந்த கூடை இவரும் வாங்கிக்கிறாரு. ஜிகேயோட பாட்டி கிட்ட அப்படியே பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த பாட்டியோ என்ன என் பொண்ணு உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ஓடி போயிட்டாளா, அந்த காசை என்கிட்ட வாங்க வந்திருக்கே அப்படின்ற மாதிரி அப்பாவை பார்த்து தப்பா நினைச்சுக்கிறாங்க. என் பொண்ணு ஒருத்தனை லவ் பண்ணா, நான் அந்த கல்யாணத்தை ஏத்துக்கல, அவ போய் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா, நானும் புருஷன் கூட சந்தோஷமா தான் இருப்பா அப்படின்னு நினைச்சேன். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு வந்தா வயித்துல குழந்தையோட, புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்தா. இப்போ கடன் தொல்லை தாங்க முடியாம ஓடி போயிட்டா குழந்தைய பெத்து போட்டு.
ஆண்டி இருந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பழசே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பாட்டியை பார்த்து கேட்குறாங்க. பாட்டியும் ஆமா பேசாம வேற என்ன பண்ண சொல்ற நீ, அவன் பண்ணிட்டு போன காரியத்துக்கு அப்படியே கொஞ்சுவாங்களா அப்படின்ற மாதிரி அவங்க கத்துறாங்க. ஹீரோயினோட அப்பா இருந்துட்டு அவனை ஸ்கூல்ல போய் சேர்த்துருங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. பாட்டியோ சேர்க்கறதுக்கு எங்கள்கிட்ட காசு கிடையாதுங்க, அவன் அப்படியே இங்கே இங்கே அங்க இருந்துட்டு போட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அப்பாவோ நான் இவனை கூட்டிட்டு போய் நான் போய் வளர்க்குறேன், ஸ்கூல்லையும் படிக்க வச்சு இவனை ஒரு ஆளாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்களும் பையனுக்கு நல்ல எதிர்காலம் அமைஞ்சா போதும்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ஜிகேயும் வந்த புதுசுல யாரு கூடயும் அட்டாச்சே ஆகல. எல்லாரோட துணியும் எடுத்து அவனே உட்காந்து துவைக்கிறான். சாப்பிடும்போது கூட வெறும் காய்கறி மட்டும் போட்டு சாப்பிடுறான். அப்பா இருந்துட்டு என்னப்பா கறி பீஸ் எடுத்து சாப்பிட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். அப்பா இருந்துட்டு கறி துண்டு அப்படியே எடுத்து வைக்கிறாரு. இப்படி ஒதுங்கி ஒதுங்கி போன அவனை நம்ம அப்பா தான் பிடிச்சி இழுத்து இவர் கூட அப்படியே மிங்கிளாக வச்சது. ஸ்கூலுக்கு போயிட்டு கடையில வந்து அப்படியே தொடச்சிட்டு இருப்பான். அங்க ரெண்டு லேடி அப்படியே இவனை கிண்டல் பண்றாங்க ஜிகியூ. என்னடா நீ வேலை செய்யறதுக்கு உங்க அப்பா என்ன காசு தராரா என்ன, இந்த வீட்டுல இருக்கியே ஓசியா சாப்பிட்டுட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்க அம்மாவும் விட்டுட்டு போயிட்டா, இப்ப நீ என்ன பண்ண போறியோ அப்படின்ற மாதிரி அவங்க நக்கலா பேசிட்டு இருக்காங்க. இதை அப்பா கேட்டுறாரு, என்ன குழந்தைங்கள்ட்ட இப்படிதான் பேசுவீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. சும்மா விளையாடித்தான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி அந்த லேடி சொல்றாங்க. நம்ம ஜிகேக்கு ஒரு மாதிரி அழுக வருது. அழுகாதப்பா, நான் உன்னை பாத்துக்கிறேன், எப்பவுமே நான் உன்னை பாத்துக்கிறேன், இவங்க பேசுறது எதுவுமே காது கொடுத்து கூட கேட்டுக்காத அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே ஜிகியும் அப்ப என்னை கொண்டு போய் எங்க பாட்டி வீட்டுல விட்டுருவீங்களா அப்படின்ற மாதிரி அவன் கேட்கறான். அப்பாவோ எப்பவுமே நான் உன்னை விடவே மாட்டேன், நீ கவலைப்படாத, நீ என் கூட தான் இருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்துறாரு. ஜிகியோட ஆண்டி இருந்துட்டு அப்பா கிட்ட ஒரு லெட்டர் தராங்க. அப்பாவும் அப்படியே படிக்க ஆரம்பிக்கிறாரு. அது ஜிகியோட அம்மா தான் எழுதியிருக்காங்க. என் அக்கா எல்லாத்தையும் சொன்னா, நீங்க தான் என் குழந்தைய படிக்க வைக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப நன்றி, நீங்க உங்க பையன் மாதிரி என் குழந்தைய பாத்துக்கிறீங்களே, அவனை உங்க கூடயே வச்சு வளங்க, அவனுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க, ஒரு நல்ல மனுஷனா ஆளாக்குங்க. அவன் கூட தான் என்னால வாழ முடியாம போயிருச்சு, ஆனா அவனை நீங்க நல்லபடியா வளர்ப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நான் வர்றதுக்கு முயற்சி பண்றேன் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. இது எல்லாத்தையும் அப்பா அப்படியே பெட்ல படுத்துட்டு அப்படியே நினைச்சு பாக்குறாரு. ஜிகேயோட அம்மா சொன்னதுக்கு முன்னாடியே இவங்க எல்லாருமே ஒரு மாதிரி ஜெல் ஆயிட்டாங்க. ஜிகேயும் ஆண்டியும் அப்படியே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீ இதுக்கப்புறம் உங்க அம்மாவை பத்தி என்கிட்ட எதுவுமே கேட்காத, அவளை பத்தி நீ மறந்துரு, அவ உன்னை விட்டு போய் எத்தனை வருஷம் ஆச்சு, நீ என்னடானா அவளை பத்தியே நினைச்சிட்டு இருக்க. உன்னை உண்மையா பாத்துக்கிறதுக்கு உங்க அப்பா இருக்காரு, அவர் உன் மேல உண்மையான அன்பு வச்சிருக்காரு, அக்கறை வச்சிருக்காரு, அதனால இதுக்கப்புறம் உங்க அம்மாவை பத்தி நீ எதுவும் என்கிட்ட கேட்காத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எங்க ஸ்கூல்ல ஃப்ரெண்டுக்காரியே ஜிகேக்கு கிஃப்ட் தரா, ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி அவ சொல்றான். இவன் ஓப்பன் பண்ணி பாக்குறான், வாட்ச் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் ஃபுட்பால் விளையாட போயிட்டான். இங்க ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கு. எல்லாரும் 4 பேரும் ஒண்ணா உட்காந்து அப்படியே படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டு கறி கொடுத்த வாட்ச் ஹீரோ கையில இருக்கு. இதை பார்த்த உடனே ஃப்ரெண்டு கறிக்கு கோவம் வந்துருச்சு. நான் இவனுக்காக கிஃப்ட் பண்ணா இவன் இந்த கிஃப்ட்டை தூக்கி அவனுக்கு கொடுத்துட்டானே அப்படின்ற மாதிரி அவனே பாக்குறான். ஹீரோயினோட தங்கச்சி, அதான் சாரி ஹீரோவோட தங்கச்சி டைரக்டா வீட்டுக்கே வந்துடுறா. அதை ஓபன் பண்றது நம்ம ஜியாங். என்ன இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி கேக்குறா.
அந்த குழந்தையும் நான் உள்ள போகணும் அப்படின்ற மாதிரி சொல்றா. நீ எல்லாம் உள்ள போக முடியாது, என்ன விஷயம் சொல்லு அப்படின்ற மாதிரி இவளும் பதிலுக்கு அவ கூட மல்லு கட்டிட்டு இருக்கா. நான் எங்க அண்ணனை பார்க்கணும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு ஜியாங்கோ அவன் வீட்லயும் இல்ல ரெஸ்டாரண்ட்லயும் இல்ல, அவன் வெளியில போயிருக்கான் அப்படின்ற மாதிரி இவ சொல்றா. உடனே அந்த தங்கச்சிக்காரியோ அண்ணன் இருக்கிற இடத்த சொன்னீன்னா நான் உனக்கு இந்த 100 ரூபாய் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. உடனே ஜியாங்கோ அப்போ ஓகே அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு போறா. ரெஸ்டாரண்ட்டுக்கு ஜாமான் வாங்கணும், அதுக்காக கடைக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்கா. அப்பா அந்த குழந்தை அதுக்கு மீறி பேசிட்டே இருக்கு. சின்ன குழந்தை மாதிரி பேச மாட்டேங்குது. எங்க அண்ணனை விட்டு தள்ளியே இரு, நான் தான் எங்க அண்ணன் கூட ரொம்ப க்ளோஸா இருப்பேன், நீ ரொம்ப க்ளோஸா இருக்க கூடாது அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை பேசிட்டே இருக்கு. அதுக்கு ஜியாங்கோ நீ என்ன வேணா பேசிக்கடி போடி அப்படின்ற மாதிரி பேசிட்டு அப்படியே திரும்ப பாருங்க, அந்த குழந்தை அப்படியே கீழே விழுந்துருது. அந்த குழந்தைய கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க. ஹீரோட அம்மா இருந்துட்டு ஜியாங்க புடிச்சு திட்டுறாங்க. உன்னை யார் அங்க கூட்டிட்டு போக சொன்னது, இவளுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன் அவருக்கு, தங்கச்சி பாத்துக்கிறது தான் நம்ம ஹீரோ இருக்கான்ல, அவளுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அம்மா இந்த பக்கம் அப்படியே காலில் விழுந்த ஏதோ விழுந்த மாதிரி அப்படியே தையத்தக்கான்னு குதிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் அப்படியே ரூம்ல இருந்து வெளியில வரான். அவளுக்கு ஒண்ணும் இல்ல, சின்னதா அடிபட்டிருக்கு, நீங்க போங்கன்னு சொல்லிட்டு இவங்கள அப்படியே போக சொல்லிடுறான். மறுநாள் ஹாஸ்பிட்டல்ல ஜியாங்கோட அப்பா டிஃபன் கொண்டு வந்திருக்காரு. ஹீரோட அம்மாவும் அதை வாங்கிட்டு அவங்க பேக்ல இருந்து பணத்தை எடுத்து அப்பா கிட்ட கொடுக்குறாங்க. நீங்க இத்தனை நாளா என் குழந்தைய வளர்த்ததுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஆயிருது. இல்ல இல்ல இந்த பணம் எல்லாம் வேண்டாம், என் பையனை வளர்க்கறதுக்கு நான் ஏன் காசு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிடுறாரு. பக்கத்துல ஒரு பாட்டியோ என்ன நம்ம பையனை போய் அவன் பையன் சொல்லிட்டு இருக்கான், எவ்வளவு திமிர் இருக்கும் அப்படின்ற மாதிரி எச்சா ஏத்தி விடுறாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஹீரோட அம்மா தங்கச்சி எல்லாம் வந்து ஹீரோ பார்த்துட்டு அப்படியே கிளம்புறாங்க. ஊருக்கே கிளம்பிடுறாங்க. இவங்க போறதை பார்த்துட்டு நம்ம ஜியாங் ஓடி வந்து அவனை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அப்பா அந்த பிசாசு போயிருச்சு, இப்ப ரொம்ப ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போறாங்க. நம்ம ஹீரோவும் பொறுப்பா வீட்டுக்கு தேவையானது கடைக்கு தேவையான எல்லா ஜாமானும் எடுத்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினியும் நல்ல ஜங்க் ஃபுட்டா எடுத்துட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ இருந்த இடத்துலயே அதெல்லாம் கொண்டு போய் வச்சிடறான். இவங்க ரெண்டு பேரும் போன உடனே ஜிகியூ நம்ம ஹீரோயினி எடுத்தது அப்படியே எடுத்து பேக்குக்குள்ள போட்டுறான். கடைசியா பில் போட வரும்போது நம்ம ஹீரோ அதெல்லாம் எடுத்து தனியா வச்சிடறான். இவங்க நல்லா ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. கிளாஸ்ல எக்ஸாம் முடிஞ்ச உடனே ரிசல்ட் வந்திருக்கு. இதை பார்த்த உடனே ஃப்ரெண்டுக்காரியோ நான் மார்க் ரொம்ப கம்மியாயிட்டேன், அம்மா என்னை கொன்றுவாங்க அப்படின்ற மாதிரி பயப்படுறா. நம்ம ஹீரோயினியோ நான் ரெண்டே சப்ஜெக்ட்ல பாஸ் ஆயிட்டேன்ப்பா, எனக்கு அது போதும் அப்படின்ற மாதிரி எதுவுமே கண்டுக்காத மாதிரி ஃபீலே பண்ணல அவ. ஆஃபீஸ் ரூம்ல ஹீரோயினி மார்க் ரொம்ப கம்மியா எடுத்திருப்பார்ல, சார் கூப்பிட்டு விட்டு சத்தம் போட்டு வர்றாரு. இருக்கிறதுல நீ தான் ரொம்ப லோவா படிச்சிருக்க, வெறும் ரெண்டே சப்ஜெக்ட்ல மட்டும்தான் பாஸ் ஆயிருக்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு சத்தம் போட்டு வர்றாரு. அந்த இடத்துக்கு புதுசா ரெண்டு கேரக்டர் உள்ள வராங்க. இந்த பொண்ணும் ஜியாங்கும் ஒன்னா தான் கிளாஸ்ல படிக்கிறாங்க. அந்த பொண்ணோட அம்மா வந்துட்டு சார் கிட்ட லீவ் கேட்கறாங்க. என் பொண்ணுக்கு ஷூட் இருக்கு, அவ படத்துல நடிக்க போறா, அதனால 2 நாள் லீவ் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை நம்ம ஹீரோயின் அப்படியே ஒட்டி கேட்டுட்டு இருக்கா. அந்த பொண்ணும் அவங்க அம்மா கிட்ட பேசுது. அம்மா எனக்கு இந்த படத்துல நடிக்கிறதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கு. அம்மா இருந்துட்டு செட் ஆகுமா அதெல்லாம் பண்ணு அப்படின்ற மாதிரி அவங்கள அப்படியே புஷ் பண்றாங்க. இந்த பக்கம் ஃப்ரெண்டோட அம்மா வந்துட்டு கடைக்கு வராங்க, துணி கடைக்கு. இந்த டைம் என்ன மார்க் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி அம்மா பேசிட்டே வராங்க. ஃப்ரெண்டுக்காரியோ அங்க ஒரு துணி நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அங்க பேசிட்டு இருக்கா, அதாவது பாத்துட்டு இருக்கா. அம்மா இருந்துட்டு நான் பாடி பேசிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி திரும்புறாங்க. பார்த்தா அவ அங்க துணி எடுத்துட்டு இருக்கா. ஒயிட் கலர்ல ஒரு டிஷர்ட் மாதிரி எடுத்துட்டு இருக்கா. அம்மா இருந்துட்டு இந்த ஒயிட் கலர் சீக்கிரமா அழுக்குப்படும், அதனால வச்சிருமா அப்படின்ற மாதிரி கொடுத்துறாங்க. சரி ஒயிட்டு தான் வேணாம்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு பிளாக்கும் எடுத்து வச்சு பாக்குறா. திரும்பவும் அம்மா வந்து அந்த பிளாக் போடாதம்மா அப்படின்ற மாதிரி கொடுத்துறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.